மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மத்திய மாநில அரசுகள் ஆணவப் படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தி மதுரையில் முவேந்தர் புலிப்படை சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தியும், ஆணவப் படுகொலைக்கு சிறப்பு சட்டம் மத்திய, மாநில அரசுகள் இயற்ற வலியுறுத்தியும் மதுரையில் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகம் அருகேயுள்ள திருவள்ளுவர் சிலைக்கு முன்பு மூவேந்தர் புலிப்படை சார்பில் அதன் நிறுவனத் தலைவர் பாஸ்கர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சியினர், எஸ்டிபிஐ கட்சி மற்றும் ஆண்கள் பெண்கள் பலர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து சாதி ஆண ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையிலும் சரி, தேர்தலுக்கு முன்பாக முதலமைச்சர் அவர், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்த தனியாக சட்டம் இயற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையில் எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் கனிவோடு தெரிவித்துக் கொள்வது, ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். நெல்லையில் கவின் தம்பி கவின் படுகொலையில் தொடர்புடைய அத்துணை குற்றவாளிகளையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். வழக்கறிஞர் பாஸ்கர், மூவேந்தர் புலிப்படை.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.